July ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மழை மேகங்கள் சூழ்ந்த மாலை ஏழு மணி வேளையது. ஆசையாக கட்டி வந்த தனது சொந்த வீட்டை பார்வையிட்டு நின்றவரை ஓட ஓட அரிவாளால் வெட்டியது அந்த எட்டு பேர் கொண்ட கும்பல். அலறி துடித்து ஓடியவரை மீட்க வந்த அவரது இரண்டு நண்பர்களுக்கும் சரமாரியான வெட்டுகள் விழுந்தன. இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் சிகிச்சைகள் பலனளிக்கவில்லை. அவர் மாண்டு விட்டார். பிரேத பரிசோதனைக்கு பிறகும் உண்மையான குற்றவாளியை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கொலையில் சம்பந்தப்பட்ட எட்டு பேரை நான்கு மணி நேரத்தில் கைது செய்திருக்கிறோம் என காவல் ஆணையர் பேட்டியளித்தும் போராட்ட குரல்கள் ஓய்ந்த பாடு இல்லை. அப்படி இந்த இளைஞர்களுக்கு உயிரற்ற நிலையில் கிடக்கும் அந்த மனிதர் என்னதான் செய்து விட்டார் என்றால் சட்டம் படிக்க வைத்தார் என்கிறார்கள். இப்படி கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கும் அந்த நபர் தேசிய கட்சியான பகுஜன் சமாஜின் தமிழ்நாடு மாநில தலைவர் கே ஆம்ஸ்ட்ராங். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில் பிறந்த ஆம்ஸ்ட்ராங் சமூகத்தின் பல ஒடுக்குதல்களுக்கு ஆளானவர். தந்தை கிருஷ்ணன் திராவிட கழகத்தில் அதிக ஈடுபாட்டுடன் இயங்கி வந்ததால் பள்ளிக்காலம் முதலே அரசியலில் அதிக ஆர்வம் காட்டி வந்தார் ஆம்ஸ்ட்ராங். இரண்டாயிரத்திலிருந்து அரசியலில் தீவிர ஆர்வம் காட்டி வந்த ஆம்ஸ்ட்ராங் இரண்டாயிரத்து ஆறில் டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் என்ற அமைப்பை உருவாக்கினார். இதன் மூலம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தலித்துகள் சட்டம் பயில வேண்டும் என்ற உத்வேகத்தை ஊட்டினார். தொடர்ந்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சென்னை மாநகராட்சியின் தொன்னூற்று ஒன்பதாவது வார்டில் போட்டியிட்டு மாமன்ற உறுப்பினராக தேர்வானார். இதையடுத்து இரண்டாயிரத்து ஏழில் அதிகாரப்பூர்வமாக மாயாவதியின் தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்து எட்டில் உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியை நிறுவியிருந்தது பகுஜன் சமாஜ் கட்சி. அப்போது உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த மாயாவதியை சென்னைக்கு அழைத்து வந்து மெகா ரேலி நடத்தி பிரபலமானார் ஆம்ஸ்ட்ராங். அதே ஆண்டு அவருக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அம்பேத்கரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டதாலேயே சட்டம் பயின்றவர் இரண்டாயிரத்து ஒன்பதில் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் இருந்து எல் எல் பி பட்டம் பெற்றார். அந்த காலகட்டத்தில் வழக்கறிஞராக வெள்ளை கால் சட்டை, வெள்ளை சட்டை என சென்னையை கெத்தாக வலம் வரும் ஆம்ஸ்ட்ராங் பல இளைஞர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறார். தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டிருந்தார். ஆனால் தோல்வியை தழுவி இருந்தாலும் சமூகத்தின் குரலாக தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தார். தலித்துகளுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளை சுட்டிக்காட்டி கேள்விகள் எழுப்பினார். இந்த நிலை மாற தலித்துகள் அதிகம் பேர் உயர்வான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என ஆண்டுக்கு நூற்றுக்கும் அதிகமான இளைஞர்கள் சட்டம் பயில வழிவகை செய்து கொடுத்தார். பதினேழு ஆண்டுகளாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்து வரும் ஆம்ஸ்ட்ராங் கட்சிக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வின் உயர்வுக்காக பங்காற்றிய தொண்டுகள் மிக அதிகம். இவர் மீது பல குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் பின்னர் அவற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டார். எப்போதும் தலித் உரிமைகளுக்கான போராட்டம், நீதிமன்றம் என வலம் வந்தவரின் வாழ்வில் திருப்புமுனையாக வந்தது ஒரு வழக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பூதாகரமானது ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் பண மோசடி வழக்கு. இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்த பலரும் கடும் பாதிப்புக்குள்ளாகி இருந்தனர். இந்த நிறுவனத்துக்கு ரவுடி ஆற்காடு சுரேஷ் ஆதரவு தெரிவித்து வந்ததாக சொல்லப்பட்டது. அதே சமயம் இந்த நிறுவனம் அரங்கேற்றிய பண மோசடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாதாடி பணத்தை திருப்ப பெற்றுக் கொடுத்தார் ஆம்ஸ்ட்ராங். இதனால் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் இடையே மோதல் இருந்து வந்தது. இந்நிலையில்தான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடந்தேறியது ரவுடி ஆற்காடு சுரேஷின் கொலை. இந்த குற்றத்தில் அதிமுக பிரமுகர் உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு இருந்தனர். ஆனால் ஆற்காடு சுரேஷின் தம்பி புன்னை பாலாவோ தனது அண்ணன் கொலைக்கு பின்னால் ஆம்ஸ்ட்ராங் இருப்பதாக கருதி சில மாதங்களாக அவரை பின்தொடர்ந்திருக்கிறார். இது உளவுத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு துறைக்கு தெரிய வர தொடர்ந்து மூன்று முறை செம்பியம் காவல்துறைக்கு தகவல் அனுப்பி எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தி இருக்கின்றனர். எனினும் நடவடிக்கைகள் எடுக்கப்படாத நிலையில் நேற்று பெரம்பூரில் தனது வீட்டின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் மூன்று பைக்குகளில் வந்த மர்ம நபர்கள் அவரை வெட்டி சாய்த்தனர். ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை அரசியல் வட்டாரத்தில் புயலை கிளப்பியிருக்கிறதை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் பலர் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சார்ந்து கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் மாயாவதி கடும் கண்டனங்களை தெரிவிப்பதோடு தமிழக அரசு குற்றவாளிகள் மீது உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதையடுத்து எதிர்க்கட்சி தலைவர்கள், ஆர்வலர்கள் ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தேசிய கட்சி ஒன்றின் மாநில தலைவரின் படுகொலை கடும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளதை அடுத்து போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில்தான் கொலை செய்யப்பட்ட அண்ணன் ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளிலேயே ஆம்ஸ்ட்ராங்கை முடித்தேன் என விசாரணையில் தெரிவித்திருக்கிறார் ரவுடி புன்னை பாலா.